இந்தியாவில் மதங்கள் எப்போது உருவானது? ஒரு வரலாற்று தேடல். இந்தியா போன்ற புராணங்களும் இதிகாசங்களும் மண்டி கிடக்கிற நாட்டில் ஆவணப்படுத்துதல் என்பது மிக குறைவு. இங்கே எதை எடுத்தாலும் 50,000 1 லட்சம் ஆண்டுகள் என்று தான் பேசுவாங்க. உண்மையில் இந்த மதங்கள் எல்லாம் அவ்வளவு பழமையானது கிடையாது. தமிழ் இலக்கியங்களின் துணையோடு இந்த மதங்களின் காலங்களை கண்டறிய தென்புலத்தாரோடு காலச்சக்கரத்தில், அதாங்க டைம் மிஷனில் ஒரு வரலாற்று பயணம் செய்வோம் வாங்க.
பேசிக்கிட்டே ரொம்ப தூரம் பின்னாடி வந்துட்டோம் போல இருக்கு. அங்க யாரோ உட்காந்து எழுதிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்போம். உங்க பேர் என்ன புலவரே?
என் பேரு இளங்கோவடிகள். நான் ஒரு சமண துறவி. சிலப்பதிகாரத்தை எழுதினது நான் தான்.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் சேரமன்னன் சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி.
ஓ, அப்படியா? சிலப்பதிகாரம் எப்படிப்பட்ட நூல்?
இது ஒரு நாடக காப்பியம் தம்பி. தமிழ் இசை, கூத்து, அரங்கினை பற்றி பல செய்திகள் சிலப்பதிகாரத்தில் இருக்கு. இதில் 3 காண்டங்களும் 30 காதைகளும் உள்ளது.
எந்த வருஷத்துல சிலப்பதிகாரத்தை எழுதுனீங்க?
தோராயமா சொன்னா 2ஆம் நூற்றாண்டா இருக்கலாம்.
உங்க ஊர்ல சர்ச், மசூதி, கோயில்லாம் இருக்கா?
அப்படின்னா என்ன தம்பி?
உங்க ஊர்ல எத்தனை மதங்கள் இருக்குன்னு கேட்டேன்.
எங்க ஊர்ல ஆசிவகம், சமணம், பௌத்தம்னு 3 மதங்கள் தான் இருக்கு.
கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
கோவலன் கொலையான பிறகு கோவலன் தந்தை மாசாத்துவான் சமண துறவியாகவும், கண்ணகியின் தந்தை மாநாய்க்கன் ஆசிவக துறவியாகவும், மாதவி பௌத்த துறவியாகவும் மாறிட்டாங்க.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் 3 மதத்திறவியா மாறும் அளவுக்கு சமய நல்லிணக்கம் இருந்திருக்கா? எங்க ஊர்ல அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. சரி, எனக்கு ஒரு கேள்வி. சிலப்பதிகாரம் ஒரு சமண நூலா?
ஆமாம், இந்த காவியத்தில் வரும் கண்ணகி, கோவலன், கவுந்தையடிகள் சாகும் வரை சமண வாழ்க்கை வாழ்ந்தார்கள். நானும் கூட அருகன் கோயிலில் தான் அரசு துறந்தேன். நானும் கூட சமணர் தான் தம்பி.
இப்போதான் எனக்கு சிலப்பதிகாரத்தை பத்தி நல்லா புரியுது.
நேரம் இருந்தா வாங்களேன், பூம்புகாரை சுத்தி காட்டுறேன்.
4th century போற வேலை இருக்கு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா வரேன். எப்படியோ டைம் மிஷினில் ஏறி 4th செஞ்சுரிக்கு வந்தாச்சு. என்னப்பா ஊரெல்லாம் ஒரே புத்த துறவிகளாக இருக்காங்க. வாங்க போய் விசாரிப்போம். ஐயா, உங்க பேர் என்ன?
என் பேரு சீத்தலை சாத்தனார். மணிமேகலை எழுதினது நான் தான்.
நீங்க வேற என்ன எழுதியிருக்கீங்க?
நான் நற்றிணையில் 3, குறுந்தொகையில் 1, புறநானூற்றில் 1 எழுதியிருக்கேன்.
இந்த சாத்தாங்கிற பேர்ல 20க்கும் மேற்பட்ட சங்ககால புலவர்கள் இருந்திருக்கிறாங்களாமே.
உங்க ஊரு ரமேஷ் சுரேஷ் மாதிரி தான் எங்க ஊர்ல சாத்தாங்கிற பேரு தம்பி.
சரி, மணிமேகலை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பௌத்த மதத்தின் ஒரே காவியம் மணிமேகலை. ஹீனயானம் மகாயானம்னு புத்த மதம் பிரிவதற்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல். ஐம்பெரும் தமிழ் காப்பியங்களுள் ஒன்று. சிலப்பதிகாரமானது இல்லறத்தையும் மணிமேகலை காப்பியம் துறவரத்தையும் வலியுறுத்துவதால் இவைகள் இரட்டை காப்பியங்கள் தம்பி. மணிமேகலை பௌத்த புராண கதைகள் நிரம்பிய காப்பியம். பிற மதங்களை இகழ்ந்து பேசுகின்ற நூல் மணிமேகலை. பல்லவர் காலத்துக்கு முற்பட்டது.
மணிமேகலையை எப்போ எழுதுனீங்க?
தோராயமா 3ஆம் நூற்றாண்டா இருக்கலாம்.
உங்கள் ஊரில் எத்தனை சமயங்கள் இருக்கு?
மணிமேகலை ஐவகை சமயம் அறிவாள்னு காதை சொல்லுது. அதாவது ஆசிவகம், சமணம், பெளத்தம், வேதமதம், பூதவாதம் அப்படின்னு மொத்தம் 5 சமயங்கள் இருக்கு. வாங்களேன் பௌத்த மடத்துக்கு போய் சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
இன்னைக்கு நைட்டுக்குள்ளே 7ஆம் நூற்றாண்டுக்கு போகணும். ஸோ நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன். எப்படியோ ஃபுல் நைட் ட்ராவல் பண்ணி 7ஆம் நூற்றாண்டுக்கு வந்தாச்சு. அங்கே ஒரு சமணத்துறவி வராரு. அவர்கிட்ட நீலகேசி பற்றி கேட்போம். வணக்கம், உங்களுக்கு நீலகேசி பற்றி தெரியுமா?
தெரியும் தம்பி. தமிழில் தோன்றிய முதல் தர்க்க நூல் நீலகேசி. ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. பௌத்த சமயத்தின் பெருமையை கூற எழுந்த காப்பியமான குண்டலகேசிக்கு மறுப்பாகவே எழுதப்பட்ட நூல் நீலகேசி. இதனை எழுதியவர் யார் என தெரியவில்லை.
அந்த முக்கிய கதாபாத்திரமான நீலி பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
பழையனூர் நீலி தான் நீலகேசியாக பிறந்து குண்டலகேசியை வாதத்தில் வென்று சமணமே உயர்ந்த சமயம் என்று தன் வாதத்தை நிலைநாட்டினாள். இது ஒரு சமண நூல்.
ஆமா, நீலகேசி எந்த வருட நூல்?
8ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட நூலாக இருக்கலாம்.
நீலி யார்கிட்ட ஆகமங்களை கத்துக்கிட்டா?
முனிச்சந்திர முனிவரிடம் ஆகமங்களை கத்துக்கிட்டாள்.
நீலகேசி பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
மணிமேகலை பிற மதங்களை குறை சொன்னாலும் அந்த மதங்களோடு வாதம் செய்யவில்லை. ஆனா நீலகேசி மற்ற சமயத்தாரிடம் முன் சென்று வாதம் செய்து சமண அறத்தை நிலைநாட்டினாள். நீலகேசி, குண்டலகேசி, பிங்களகேசி என கேசி என்று முடியும் நூல்கள் எல்லாம் சமயவாதத்தை காப்பியமாக பாடப்பெற்ற நூல்கள். குண்டலகேசி ஒரு பௌத்த நூல். அந்த பௌத்த நூலை மறுப்பதற்காகவே தோன்றிய சமண நூல் நீலகேசி. பழையனூர் நீலி பற்றி அப்பர் தேவாரமும் சேக்கிழார் புராணத்திலும் பாடப்பெற்றுள்ளது.
நீலகேசி எல்லா சமயத்தையும் நையாண்டி பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். எங்களுக்காக ஒரு நீலகேசி நையாண்டு பாட்டு சொல்லுங்களேன் பார்ப்போம்.
தீர்த்தன் திருநாமம் கொள்ளாத தேவு உள்ளதோ என்று நீலகேசியில் வருது. அப்படின்னா அருகன் திருப்பெயர்களை கூட பிற சமயத்தவர் உள்வாங்கி தம் தம் கடவுளுக்கு வச்சிட்டாங்கன்னு நீலகேசி சொல்றா. பெயரை கூட சொந்தமா வைக்க முடியாத மதங்கள் என்று மற்ற மதங்களை கேலி செய்றா நீலகேசி.
இந்த ஆதிபகவன், வாலறிவான், மலர்மீசை எங்கினான்னு திருக்குறளில் வர்ற அந்த அருகதேவரை பற்றி சொல்றீங்களா?
ஆமா, அவரை பத்தி தான் சொல்றேன்.
உங்க ஊர்ல எத்தனை மதங்கள் இருக்கு?
சமணம், பெளத்தம், ஆசிவகம், வேதமதம், சாங்கியம், வைசேடிகம்னு மொத்தம் 7 மதங்கள் இருக்கு.
ஆக மொத்தத்தில் நீங்கள் சொல்கிறத பார்த்தா 2ஆம் நூற்றாண்டான சிலப்பதிகார காலத்தில் பெளத்தம், சமணம், ஆசீவகம்னு 3 சமயங்கள் இருந்திருக்கு. 3லிருந்து 6ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட மணிமேகலை காலத்தில் ஆசிவகம், சமணம், பெளத்தம், வேதமதம், பூதவாதம்னு 5 சமயங்கள் இருந்திருக்கு. 7ஆம் நூற்றாண்டு நூலான நீலகேசி காலத்தில் பெளத்தம், ஆசிவகம், வேதமதம், பூதவாதம், சாங்கியம், வைசேடிகம்னு 7 மதங்கள் இருந்திருக்கு.
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க தம்பி.
அப்போது சைவ வைணவ மதங்கள் எப்போ தான் தோணுச்சு?
7ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் நாம சொல்ற சைவ வைணவ மதங்கள் பெரும் மதங்களாக தோன்றியிருக்கு. பல்லவர் காலத்தில் எழுந்த சைவம் சோழர் காலத்தில் பெரிய மதமா நிலை பெற்றுள்ளது. சோழர் பேரரசு காலத்துல 500க்கும் மேற்பட்ட சிவன் கோயில்கள் கற்கோயிலாக மாற்றப்பட்டன. இதற்கு தஞ்சை பெரிய கோவிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் மிகச்சிறந்த உதாரணம். பக்தி இயக்க காலத்துல தோன்றினாலும் ராமானுஜர் காலமான 11ஆம் நூற்றாண்டுல தான் மிகப்பெரிய மதமா வைணவம் வளர்ந்தது.
வேதங்கள் மற்றும் சிந்து சமவெளி காலத்திலேயே சிவன் மற்றும் விஷ்ணு வழிபாடு இருக்கே, அப்புறம் எப்படி 7ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் சிவம் வைணவ மதங்கள் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க?
வழிபாடு என்பது முதல் நிலை. சிவனை பத்தி சிலப்பதிகாரத்தில் கூட பிறவா யாக்கை பெரியோன் என்று குறிப்பிடப்படுகிறது. வழிபாடு என்று பார்த்தா முருகன், திருமால் எல்லாம் காலத்தால் முற்பட்டது. ஆனா சைவ வைணவம் பெரும் மதங்களா மாறியது பின்னாளில்தான். அரசர்களும் வணிகர்களும் பின்பற்றினால்தான் அது பெரிய மதங்களா வளர முடியும். உங்களுக்கு புரியும்படி சொன்னா, இந்தியாங்கிற நாடு எத்தனையோ வருடங்களா இருந்தாலும் 1947க்கு பிறகுதான் ஒரு நாடா வடிவம் பெற்றது. அந்த மாதிரி தான் இதை புரிஞ்சுக்கணும்.
இப்போ எனக்கு நம்ம ஊர் மதங்கள் எப்போது உருவானதுன்னு நல்லா புரியுது. நான் இப்போது 21ஆம் நூற்றாண்டுக்கு போகிற டைம் ஆச்சு. உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.